ஆக வெற்றிகரமா நான்கு ஆண்டை முடித்து ஐந்தாம் ஆண்டு எடுத்திருக்கிறோம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கா இருபத்தி நான்கா
இருபத்தி நான்கா
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில்
இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, இவருக்கு என்னங்க தொழில்? அரசியல்வாதி தான்.
நிச்சயமா வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஏற்கனவே நிறைவேற்றிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் மக்களிடத்தில் நன்றாக போய் சேர்ந்திருக்கிறது.
பொய் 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 பொய்.
சார், மக்கள் மத்தியில எப்படி இருக்கு சார்? மக்கள் மத்தியில திமுக ஆட்சி மேல மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்?
மச்சான், சூப்பர் Society Saraku சாப்பிடு பார். ஏப்பா ரன்னிங்லே ஏறுற, ரன்னிங்லே இறங்குற, ஸ்டாப்ல ஏற மாட்டியா?
அதெல்லாம் டிக்கெட் வாங்குறவனுக்கு.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
எங்க போறீங்க?
ஆமா, இப்ப எங்க போய்கிட்டு இருக்க?
அதை எதுக்கு கேக்குற?
இப்ப டிக்கெட் வாங்க தான் நீங்க போறீங்க?
ஆமா. எனக்கு ஒன்னும் டிக்கெட் எல்லாம் தேவையில்லை.
உன் பேர் என்ன?
எதுக்கு?
தெரிஞ்சுக்கிட்டா பேரை சொல்லி கூப்பிடலாம்ல.
ம், ராணி மங்கம்மா பரமேஸ்வரி.
அடேங்க அப்பா, ரொம்ப லென்த்தா இருக்கு.
ஆமா சார். எங்க போறீங்க?
போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குற? அசிங்கமா இல்ல?
போட்டோ எடுக்கணுமா? போட்டோ எடுக்கணுமா?
ஆமா சார்.
போட்டோ எடுக்க சொல்லுங்க.
கையை கொடு, கிளம்பு. ஸ்டாப். கையை கொடு, காணாம போயிரு. வாராசாத்தி வா.
பயணிகளுக்கு எந்த தொந்தரவும் தரக்கூடாது என அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க, ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
எது
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
எல்லா பேருந்து நிலையத்திலையும் அவங்க நிறுத்தி வச்சு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க ஏற்றி இறக்க அவங்க கேட்குற இடத்துல அவங்கள இறக்கி விட்டு போகணும்ன்றத தான் முக்கியமாக வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த கோத்தக்கோட்டை பகுதியில் உரிய இடத்தில் நிற்காமல் அரசு பேருந்து சென்றதால் பின்னாலேயே பிளஸ் டூ மாணவி ஓடிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் கூட்டப்புளியில் அழகப்பபுரம் நிறுத்தத்தில் இரண்டு பெண்கள் இலவச பயணத்துக்கான அரசு பேருந்தை நிறுத்துமாறு கை காட்டிய போது பேருந்து நிற்காமல் சென்றதால் அப்பகுதி இளைஞர்கள் சிலர் காரில் பேருந்தை விரட்டிச் சென்று வழிமறித்து ஓட்டுநரை எச்சரித்தனர்.
அத்தாடி.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஐயன்கொல்லி பகுதியில் ஒரு பெண் கை குழந்தையுடன் நீண்ட நேரமாக பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்துள்ளார். அவ்வழியாக வந்த அரசு பேருந்து கை காண்பித்தும் நிற்காமல் சென்றதால் ஆத்திரமடைந்த அவர் மற்றொரு வாகனம் மூலம் சென்று பேருந்தை வழிமறித்தார். அப்பொழுது ஆத்திரமடைந்த ஓட்டுநர் அரசு பேருந்து உன் அப்பன் வீட்டு பேருந்தா என பெண்மணியை மிரட்டும் வகையில் தரக்குறைவாக பேசியுள்ளார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மூங்கில் துறைப்பட்டு எடப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் அரசு பேருந்து நிறுத்தாமல் சென்றதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேருந்தை சிறைப்பிடித்து அரசு பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் திருநறையூர் கிராமத்தில் அரசு பேருந்து நிற்காமல் சென்றதை கண்டித்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே அரசு பேருந்துகள் பேருந்து நிலையத்தில் முறையாக நின்று செல்லவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நிற்காமல் சென்ற அரசு பேருந்தை மாணவர்கள் விரட்டி பிடித்து முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லாமல் செல்லும் அரசு பேருந்தை வழிமறித்து ஓட்டுநரிடம் மாணவர்களின் பெற்றோர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
எல்லா ஸ்டாப்பையும் நிறுத்தி எல்லா மகளிர்களை ஏற்றி இறக்கிட்டு போனோம் அப்படின்னார்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
இரண்டு இளம் பெண்கள் வெளியிட்ட ரீல்ஸ் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.
என்ன இருக்கும் எனக்கு என்ன தெரியும்?
சேலம் டவுன் பஸ்கள் நிற்கும் இடத்தில் ஒரு அரசு பேருந்து முன்னால் வந்து நின்ற இரண்டு இளம் பெண்கள்,
இந்த ஊர்ல தான் இதுக்கு பேரு பஸ், துபாயில எல்லாம் இதுக்கு பேரு குப்பலாரி
என்ற இந்த வசனத்திற்கு வாய் அசைத்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள்.
நெசமுடா நெசம்.
இதனைத் தொடர்ந்து ரீல்ஸ் வெளியிட்ட பெண்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாழப்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள் போக்குவரத்து கழக அதிகாரிகள்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
தேனி மாவட்டம் போடியில் இருந்து மதுரை வரை இயக்கப்படும் பேருந்தின் மேற்கூரை முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் இந்த பேருந்தை இயக்கும் போது மழை பெய்ததால் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பயணிகள் நனைந்தவாறே பயணம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டது.
ஆடிக்காற்றில் அம்மியே பறக்கும் என்று சொல்வதுண்டு. திருச்சி அருகே ஆடிக்காற்றில் அரசு பேருந்து மேற்கூரையே பறந்த காட்சிகள் தான் இவை.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் முன்பக்க டயர் கழன்று ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உசிலம்பட்டியிலிருந்து பேரையூர் நோக்கி பயணிகளுடன் அரசு பேருந்து சென்ற நிலையில் நல்லுத்தேவன்பட்டி கண்மாய் அருகில் பேருந்தின் முன்பக்க டயர் கழன்று ஓடியது.
என்னண்ணே வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது? ஆமாய்யா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாண்டு இருக்கான் போல இருக்கு.
யார் அந்த ரீல்ஸ் பெண்கள்? எதனால் இப்படி அரசு பேருந்தையும் அதில் பயணம் செய்யும் மக்களையும் அசிங்கப்படுத்தும் விதமாக ரீல்ஸ் வெளியிட்டார்கள் என காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது.
இதான் ஆரம்பம்.
எரியுதடி மாலா, பயணப்போடு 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 அப்படின்னு கதறுவாங்க.